தேவனுடைய ரகத்தை சேர்ந்த இந்த விசுவாசமானது இயற்கை அறிவுக்கு அல்லது ஐம்புலன்களின் அறிவுக்கு புலப்படாததை உண்டென்று விசுவாசிக்கிறது. மறுபடியும் சொல்லுகிறேன், தேவனுடைய ரகத்தை சேர்ந்த இந்த விசுவாசம், வேதத்தில் சொல்லப்படுகிற இந்த விசுவாசம், கேள்வினால் வருது, வசனத்தை கேட்கறதுனால வருதுன்ற அந்த விசுவாசம், உலகத்தார் சொல்கிற விசுவாசம் இல்லை, நாம் பிரசங்கிக்கிற விசுவாசம். இந்த விசுவாசமானது கண்களுக்கு அல்லது இந்த இயற்கை அறிவுக்கு, ஐம்புலன்களுக்கு, கண்ணு காது மூக்கு இதெல்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஐம்புலன்கள், இந்த ஐம்புலன்கள் அறிவுக்கு புலப்படாதவைகளை உண்டென்று விசுவாசிக்கிறது. தேவன் நம்மளை அவரை போல உண்டாக்கிட்டார். சொல்லி சொல்லி உண்டாக்கின தேவன் எல்லாவற்றையும் நம்மையும் அப்படிதான் உண்டாக்கி இருக்கிறார். அவருடைய ரூபத்தின்படி, அவருடைய சாயலின்படி உண்டாக்கி இருக்கிறார். உண்டாக்குனது மட்டுமல்ல, எல்லாவற்றையும் ஆண்டு கொள்ளுங்கள்னு சொல்லிட்டாரு. அதை சிம்பிளா எப்படி சொல்லலாம்? I am made for the impossible. முடியாது என்று சாதாரண மனுஷர்கள் சொல்லிக் கொண்டிருக்கிற காரியங்களை சாத்தியமாக்குகிறவனாக நான் உண்டாக்கப்பட்டிருக்கிறேன். அதுதான் உங்களை குறித்து நீங்கள் பெற வேண்டிய முதல் வெளிப்பாடு. உங்களை குறித்து நீங்கள் அறிந்து கொள்ளக்கூடிய முதல் காரியம் என்னன்னா, மற்ற மனிதர்களைப் போல, don't be like mere men, சாதாரண மனுஷர்களைப் போல இராதீர்கள். பாவத்தில் விழுந்து போன மனிதர்களைப் போல, கடவுளை குறித்து அறிவில்லாத மனிதர்களைப் போல, கடவுளை அறியாதவர்களைப் போல, இருட்டில் வாழ்கிறவர்களைப் போல இராதீர்கள். உங்களை குறித்த மிகப்பெரிய வெளிப்பாடு என்ன? தேவனுடைய சாயல், அவருடைய ரூபத்தின்படி உண்டாக்கப்பட்டிருக்கிறீர்கள். சாதாரண மனுஷன் அதை முடியாது என்கிறானோ, அதை முடிய வைக்கும், சாத்தியமாக்கும் அபார வெற்றி வீரர்கள் நீங்கள். ரெண்டு கொரிந்தியர் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்துக்கு திருப்போம். எப்படி நாம் விசுவாசத்தில் வாழ வேண்டிய மனுஷர்கள் என்பது குறித்து போதிட்டு இருக்கிறேன் இப்போ. ஏனென்று சொன்னால் நாம் ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். விசுவாசம் என்கிறது, தேவனுடைய ரகத்தை சேர்ந்து விசுவாசம் என்கிறது, கண்ணில் காணலைன்னா கூட அது இருக்குதுன்னு விசுவாசிக்கிற தன்மை உடையதாக இருக்கிறது. அதுக்கு தான் வந்துகிட்டு இருக்கேன் இப்போ. ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், இப்படி இருக்க ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். எல்லாம் சொல்லுங்க, ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். பழையவைகள் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாயின. எத்தனை பேர் இன்றைக்கு கிறிஸ்துவுக்குள்ளே இருக்கிறீர்கள்? சரி, ஒருவன் கிறிஸ்துவுக்குள்ள இருந்தால் அவன் புது சிருஷ்டியாக இருக்கிறான். ஒரு மொழிபெயர்ப்பு இப்படி சொல்லுகிறது, is a new kind of being. அவன் ஒரு புதிய ரகத்தை சேர்ந்தவன். இது மாதிரி ரகம் இருந்ததே கிடையாது. Is a new race அப்படின்னு இன்னொரு மொழிபெயர்ப்பு மொழிபெயர்க்கிறது. இன்னொரு அற்புதமான மொழிபெயர்ப்பு அவர் சொல்கிறாரு, is a new species. ஸ்பீசிஸ்ன்றது இது மாதிரி ஒன்று இருந்ததே இல்லை அப்படிங்கிறது. ரொம்ப ஸ்ட்ராங் வார்த்தை அது.
ஸ்பீசிஸ் சொன்னா இந்த ரகத்தில் ஒன்று முன்னே இருந்ததே கிடையாது. யாரை குறித்து சொல்கிறார்? கிறிஸ்துவுக்குள் இருக்கிற மனுஷனை குறித்து, ரட்சிக்கப்பட்ட மனுஷன். எபேசியர் ரெண்டு பத்தில் நாம் வாசிக்கிறோம், நாம் கிறிஸ்துவுக்குள்ளாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறோம் என்று சொல்லி. அப்ப நமக்கு நடந்த ரட்சிப்பு வந்து ஒரு புது சிருஷ்டிப்பு. அதுதான் அப்படிதான் பவுல் அப்போஸ்தலன் அதை வர்ணிக்கிறார். ரட்சிப்பு வந்து கடவுள் நம்மளை எடுத்து புதுசாக சிருஷ்டித்தார். அங்கங்கே தட்டி ஓட்டையை சரி பண்ணி பெண்ட் எடுத்து பெயிண்ட் அடித்து கொடுக்கல, புது சிருஷ்டியாக உண்டாகிறார். பழையதெல்லாம் ஒழிந்து போயின, எல்லாம் புதிதாக, என்ன டோட்டல் ரீப்ளேஸ்மெண்ட் மாதிரி அப்படி பண்ணியிருக்கிறாராம். எதை குறித்து சொல்லியிருக்கிறது? மனுஷ உள்ளான மனிதன் ஆவியில எப்படி அவன் புதிதாக சிருஷ்டிக்கப்பட்டிருக்கிறான் என்பதை குறித்து இங்கே பேச. சரீரம்லாம் அதே தான் சேமாக இருக்குது. ஆனால் மனிதன் ஆவி, அவன் ஆவியில எப்படி புதியவனாக இருக்கிறான் என்பதை குறித்து அங்கே சொல்லப்படுது. புது சிருஷ்டியாக இருக்கிறான்னு சொன்னால் அவன் ஒரு புது ஸ்பீசிஸ். ஸ்பீசிஸ்னா புது ரகமான ஒன்று. அவன் இதுவரைக்கும் அப்படி ஒருத்தர் இருந்ததே கிடையாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பாருங்க, இதை நாம் நம்ப வேண்டும். நான் வந்து புது ரகம், நீங்க வந்து இன்னொரு புது ரகம். இது மாதிரி ஆட்கள் இருந்ததே கிடையாது. இது வேற, இது மாதிரி வேற யாரும் கிடையவே கிடையாது. கிறிஸ்தவர்கள் என்று சொல்லுகிறவர்கள் புது ரகத்தை சேர்ந்த, புது இனத்தை சேர்ந்தவர்கள், புதுவிதமானவர்கள். It's a brand new species. இதை எண்ண எண்ணி பார்க்கணும். ஏன்னா எதை எண்ணுறோமோ அதை தான் விசுவாசிக்கிறோம், எதை விசுவாசிக்கிறோமோ அதை தான் அடையிறோம். இஸ்ரவேல் மக்கள் அதனால தான் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்துக்கு போய் சேர முடியல. பாலும் தேனும் ஓடுற தேசத்தை வாக்கு பண்ணி உனக்கு தந்து விட்டேன்னு சொல்லிட்டார். தரப்போறேன்னு சொல்லல, தந்துட்டேன், எடுத்துக்கொண்டார். தந்ததை எடுத்துக்கொள்ள முடியாமல் போயிட்டாங்க. ஏன் தந்ததை எடுத்துக்கொள்ள முடியல? ஏனென்று சொன்னால் நாங்கள் வெட்டுக்கிளிகள். யார் சொன்னது? அவங்க ராட்சதர்கள், நாங்கள். இவங்க அந்த கோயிலுக்கு போயிட்டு இருந்திருக்கிறாங்க, பூச்சி புழு தூசி குப்பை கோயிலுக்கு. நாங்கள் வெட்டுக்கிளிகள், எங்களால் முடியாது, அங்கே ராட்சதர்கள் உண்டு. கர்த்தர் சொன்னதுக்கு அப்புறம் என்ன? கர்த்தர் சொன்னதுக்கு என்ன அர்த்தம் இருக்குது? கர்த்தர் சொன்னாரு, போய் எடுத்துக்க, உனக்குன்னு வச்சுட்டேன், கொடுத்துட்டேன். நீ கட்டாத வீட்டில் குடியிருப்பா, வெட்டாத கிணறுல குடிப்ப, நடாத தோட்டத்திலிருந்து சாப்பிடுவேன், எல்லாம் கர்த்தர் சொல்லியிருக்காரு. அப்போ அதெல்லாம் என்ன? அதெல்லாம் அவங்களுக்கு பெருசாக தெரியல. அவங்க கண்களுக்கு பார்த்தது தான் தெரியும். ராட்சதரை பார்த்தாங்க, ஐயோ ராட்சதர், நாங்கள் வந்து வெட்டுக்கிளிகள். அங்கே பார்த்துட்டு இங்கே பார்த்தோன்னே திருண்டா தெரியுது, நாங்கள் வெட்டுக்கிளிகள்னு சொன்னாங்க. போய் சேர முடியல. என்ன பிரச்சனை? போய் சேர முடியாதுக்கு என்ன பிரச்சனை? கடவுள் கைவிட்டாரா? கடவுளுடைய சித்தம் இல்லையா? கடவுள் உங்களை வெறுத்துட்டாரா? கடவுள் உங்களுக்கு உதவ மறுத்துட்டாரா? கிடையவே கிடையாது. என்ன பிரச்சனை? இவர்கள் கடவுள் சொன்னதை கேட்க மறுத்து விட்டார்கள். கண்ணில் பார்க்கறதெல்லாம் நம்பினார்கள் ஒழிய கடவுள் என்ன சொன்னாரோ அதை கேட்டு அதையே கண்களுக்கு முன்பாக வைத்து போய் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதை எடுக்க மறுத்து விட்டார்கள். அந்த ராட்சதர்கள்லாம் தவிடுபடி ஆயிட்டு இருப்பாங்க. ஒரு கோலியாத்தை ஒரு சின்ன கல்லால் அடிச்சு கொண்டது போல இவர்கள் ஒன்றுமில்லாமல் ஆக்கி இருப்பார்கள்.
ஆனால் அதை நம்பல அவங்க. என்ன நம்புனாங்க? நாங்கள் ஒன்றும் இல்லை, நாங்கள் பூச்சி, நாங்கள் தூசி, நாங்கள் புழு, நாங்கள் வெட்டுக்கிளிகள், இதை தான் நம்பினார்கள். போய் சேரவில்லை. அதனால் என்ன நம்புறோன்றது ரொம்ப முக்கியம். சாதாரண காரியம் இல்லை. அதனால தான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். நான் ஒன்றும் இல்லைப்பா, ஏசப்பா, நான் புழு, ஜாக்கிரதை, போய் சேர முடியாது, அடைய முடியாது பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தை. கர்த்தர் உங்களுக்காக வைத்திருக்கிற காரியங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியாது. ஏன்னா இது வந்து விசுவாச வாழ்க்கை. இதை வந்து அவநம்பிக்கையில் வாழ முடியாது. இப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்டு வாழ முடியாது. அப்படிப்பட்ட வார்த்தைகளை கொண்டு வெற்றி அடைய முடியாது. வாழ்க்கையில் வெற்றி அடைய வேணும்னா லாங்குவேஜை மாற்றணும். முதல்ல பிப்ளிக்கல் லாங்குவேஜுக்கு வரணும். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைக்கு வரணும். கர்த்தர் சொல்லுகிற பாஷையை பேசணும். கர்த்தர் சொல்லுகிற வார்த்தைகளை உள்ளத்தில் வைக்கணும். அது வாயிலிருந்து வர வேணும். அதுதான் வெற்றிக்கு வழிவகுக்கும். அதனால தான் சொல்லிட்டார், எரிகோவை சுற்றி வரும்போது மதில் விழுன்னாரு. ஆனால் எப்போ எப்போ விழுமா? வாயை ஒருத்தனும் திறக்கக்கூடாதுன்ட்டார். வாயை திறந்துருந்தாங்கன்னா அது விழுகிறதே தடுத்திருப்பாங்க இவங்க. அவ்வளோ வல்லமை இருக்குது அந்த வாய்க்கு. வாயை மூடி இருந்தாலே மதில் விழுது. வாயை திறந்து விழுன்னு சொன்னால் அன்றைக்கி விழுந்துட்டு இருக்கோம் அது. ஆனால் வாயை திறந்தால் என்ன நெகட்டிவ் தான் வருது வாயிலிருந்து. அதனால தான் வாயை மூடிட்டு சுற்றி வாங்கினார் எல்லாம். ஏன்னா எல்லாம் பொல்லாத வாய் இது எல்லாருக்கும். எல்லாரும் சொல்லுங்க, நான் புது சிருஷ்டி. இதை விசுவாசிக்க வேணும். நீங்கள் புது ரகத்தை சேர்ந்தவர்கள், வித்தியாசமான ரகம். இப்படி ஒரு ரகம் இருந்ததே கிடையாது. அதை நான் விசுவாசிக்கிறேன். அதே ஐந்தாம் அதிகாரத்தில் ஆறாம் வசனம், நான் தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். விசுவாசிகளை பற்றி சொல்லி இருக்குது, இந்த புது சிருஷ்டிகளை பற்றி. எப்படி நடக்கிறாங்களா அவங்க? தரிசித்து நடவாமல். தரிசித்து நடவாமல்னா பார்த்து பார்த்தவைகளின்படி நடவாமல். அதை பற்றி தானே பேசிட்டு இருக்கிறோம். தேவனுடைய ரகத்தை சேர்ந்த விசுவாசமானது கண்ணில் பார்க்க முடியலனாலும் அது உண்டென்று நம்புகிறது. அதான் சொன்னேன் இல்லையா? அப்ப அதுதான் விசுவாச வாழ்க்கை. விசுவாச வாழ்க்கைனா தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். பார்த்து நடக்கிறது இல்லை, விசுவாசித்து நடக்கிறோம். இந்த கண்கள் வந்து இந்த விசுவாச வாழ்க்கைக்காக கொடுக்கப்படல, இது ரோட்ல போறதுக்காக கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கேருந்து வெளியே போனோடனே கண்ணை நல்லா திறந்து, இப்போ போகும்போதே ஜாக்கிரதையா இருக்கணும். உள்ளே கூட கண்ணை நல்லா திறந்து வச்சு பார்த்து தான் போகணும். அதுக்கு தான் கண்ணு கொடுக்கப்பட்டிருக்கிறது. கண்ணு வந்து கர்த்தர் உங்களுக்கு சொல்லி இருக்கிறவங்களை சுதந்திரிக்கிறதுக்காக இந்த கண்ணை யூஸ் பண்ணி பிரயோஜனம் கிடையாது. அதனால தான் சொல்லியிருக்குது, கண் கண்டதும் இல்லை, காது கேட்டதும் இல்லை, மனிதனுடைய மனதிற்கு தோன்றினதும் இல்லை. புத்தி கெட்டாத ஒரு காரியம் கர்த்தர் உண்டு பண்ணின காரியங்கள் இவையெல்லாம் இந்த கண்ணுக்கு இந்த காது கெட்டினது கிடையாது. அப்ப எப்படிதான் அதை புரிந்து கொள்கிறது? தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறோம். விசுவாசித்து நடக்கிறதுனா என்ன? கண்ணில் காண முடியல, ஆனாலும் விசுவாசிக்கிறோம். ஏன் விசுவாசிக்கிறோம்? கடவுள் சொல்லி இருக்கிறார், சொல்லி இருக்கிறபடினால அது விசுவாசிக்கிறோம். ஸ்மித் விகில்ஸ்வர்த் என்கிற பெரிய தேவனுடைய மனுஷன் சொல்லி இருக்கிறாரு, if God said it, that settles it.
நல்ல அருமையான வார்த்தைகள். கடவுள் சொன்னாரா போதும் அது எனக்குன்றார். வேற ஒன்றும் கேரண்டியே தேவையில்லை. என்றைக்கு அந்த நிலைக்கு நம்ம வர்றோமோ அன்றைக்கி தான் அதுதான் விசுவாச வாழ்க்கை. கடவுள் சொல்லியிருக்காரா, அதுக்கப்புறம் வேற கேரண்டி எனக்கு தேவையில்லை, வேற ஆதாரங்கள் எனக்கு தேவையே கிடையாது. அப்போ அப்படி வாழும்படியாக சிருஷ்டிக்கப்பட்டவர்கள். அதனால தான் சொல்லியிருக்கேன், நாம் புது ரகத்தை சேர்ந்தவர்கள். இந்த உலகத்துக்கு இது புரியாது, நமக்கே இன்னும் சரியாக புரிய மாட்டேங்குது. அதனால தான் சபையை வச்சு போதித்து கொண்டிருக்கிறோம். ஏன்னு சொன்னால், இந்த புது ரகத்தை சேர்ந்தவர்கள் எப்படிப்பட்டவர்கள்? விசுவாசித்து வாழுகிறவர்கள், தரிசித்து நடவாமல் விசுவாசித்து நடக்கிறவர்கள். ஏன்னா பார்த்து பார்த்து வாழ்கிறது வந்து அதுதான் இந்த விசுவாச வாழ்க்கைக்கே இடையூறாக இருக்குது. ஏன்னா பார்க்கும்போது வெறும் பிரச்சனை தான் தெரியுது. கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிற அந்த வாக்குத்தத்தங்களை நம்மால் விசுவாசிக்க முடியவில்லை. ஆனால் விசுவாசம்னா என்ன? உள்ளத்தில் இருக்கிற நிச்சயம், பார்க்கறது இல்லை. பார்த்தா என்ன தெரியுது, அது இல்லை விசுவாசம். உள்ளத்தில் நான் எதை நம்புகிறேன், அதுதான் விசுவாசம். விசுவாசம் என்ன? எனக்கு எப்படி ஃபீல் பண்ணுறேன், அது இல்லை விசுவாசம். எது உண்மை, எது சத்தியம், அதுதான் விசுவாசம். இருக்கீங்களா? அது ஒரு அஷூரன்ஸ், உள்ள இருக்கிற அந்த கான்ஃபிடன்ஸ், உள்ள இருக்கிற அந்த நிச்சயம், உள்ள இருக்கிற இந்த இந்த டைட்டில் டீடு எல்லாத்தை காட்டிலும் பெரியது இந்த பத்திரம். இங்க என்ன சொல்லியிருக்குது, அதுதான் விசுவாசம். எப்படி இருக்கீங்க இப்போ, அது இல்லை விசுவாசம். ஒருவேளை இன்னைக்கு நல்லா இல்லாமல் இருக்கலாம், நாளைக்கு நல்லா இருக்கலாம், அதெல்லாம் விசுவாசம். எப்படி ஃபீல் பண்றீங்க, அதெல்லாம் விசுவாசம். விசுவாசம் எது? எது உண்மை, அதான். பாருங்க, இந்த வார்த்தையை பார்க்கும்போது நிறைய பேர் சொல்றாங்க ஃபெய்த் is blind, விசுவாசம் வந்து ஒரு குருட்டுத்தனமானது. ஏன் சொல்றாங்கன்னா, இதான் இவங்க இது சரியா புரிந்து கொள்ளல. அவங்க என்ன சொல்றாங்க, பார்க்காமலே நம்புறது அதான் விசுவாசம்ன்றாங்க. ஆகவே விசுவாசம்னா குருட்டுத்தனமானது அப்படிங்கிறாங்க. கிடையாது, தப்பு. பார்க்காமலே நம்புறதுன்னு சொல்றோம். ஆனா என்ன சொல்றோம், இந்த கண்ணால பார்த்து நம்புறது இல்லை, இந்த கண்ணால பார்க்காமலே நம்புறோம் அப்படின்னு சொல்றதுனால, இந்த கண்ணால பார்க்கலன்றதுனால அது இல்லைன்னு அர்த்தம் இல்லை. இல்லாததை நாம் நம்பிக்கொண்டிருக்கிறோம் அல்ல. இந்த கண்ணில் பார்க்க முடியாததுனால அது அங்கே கிடையாதுன்னு கிடையாது. வேறொரு கண்கள் இருக்கிறது, அந்த கண்கள் அதை பார்க்கிறது. ஆகவே தான் என்னுடைய உள்ளம் அதை குறித்த நிச்சயத்தை உடையதாக இருக்கிறது. அதற்கு பேர் தான் விசுவாச கண்கள். பாருங்க, யோசேப்புக்கு கர்த்தர் ஒரு தரிசனத்தை கொடுத்தார். ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரு. வாக்குத்தத்தத்தை கொடுத்து அவனுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு சில காட்சிகளெல்லாம் கொடுத்தார். வானத்து நட்சத்திரத்தை பார், உன் சந்ததி இவ்வளவா இருக்கும்னார். ஏன்னா அவனுக்கு ஏதாவது ஒன்று எய்டு வேணும், அவனுக்கு ஹெல்ப் வேணும் பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு. ஏன்னா அந்த அந்த காலத்தில் அவன்கிட்ட பைபிள் இல்லை, இப்படி ஒரு சபை இல்லை, போதகர் இல்லை, பாட்டு இல்லை, ஒன்றும் இல்லை போய் பலப்படுறதுக்கு. இப்போ எல்லாம் இருக்குது, டிவிடி இருக்குது, விசிடி இருக்குது, டேப் ரெக்கார்டர் இருக்குது. சர்ச்சுக்கு வந்துடலாம், வசனத்தை கேட்கலாம், விசுவாசத்தில் வளரலாம். அப்போ வந்து எப்படி அவனை பண்ணுறது? கர்த்தர் அவனுக்கு என்ன பண்ணுறாரு?
யோசேப்புக்கு ஒரு தரிசனத்தை தர்றார். ஏன்னா தரிசனம் வந்து ஒரு ஆழமாக ஒரு பதியக்கூடிய ஒரு காரியம். அவன் காண்றான் பாருங்க, ஒரு காட்சியை காண்கிறான். அது என்ன, இவனுக்கிட்ட வந்து எல்லாம் தன்னுடைய குடும்பமே எல்லாரும் வந்து அடி பண்ணிடுற மாதிரி ஒரு காட்சி. அதை கண்ட நாள்லேருந்து அவனுக்கு பிரச்சனை தான் பாருங்க. கண்ட நாள்லேருந்து ரொம்ப கஷ்டம். ஏன்னு சொன்னால், கண்ட உடனே அவனை தூக்கி குழியில் போட்டாங்க. அந்த குழியிலேருந்து பிறகு விற்று போட்டாங்க. அங்கே ஒரு அடிமையாக ஒரு வீட்டில் இருந்தான். அங்கே ஒரு தப்பாக ஒரு குற்றஞ்சாட்டத்தை பண்ணி ஜெயிலில் போட்டாங்க. இப்படி ஒரு ஒரு இடமா போகிறான். ஆனால் எங்கே போனாலும் பாருங்கள், அவனுடைய பிரச்சனை எவ்வளோ பாருங்கள். இருந்தாலும் கூட அவன் ஒரு நாள் உட்காந்து அழுதுகிட்டு இருந்த மாதிரி தெரியல. நம்ம ஆளுகளாக இருந்தால் நிறைய பேர் என்ன பண்ணியிருப்பாங்க, காலையில் எந்திரிச்சேன் பிரதர், பல்லு விளக்க கூட மனசு இல்லை, பசி கூட எடுக்கல, அழுதுகிட்டே இருக்கிறேன் பிரதர் அப்படின்னு இருப்பாங்க. அவன் அப்படி இருந்த மாதிரி தெரியல. அவன் என்ன பண்ணியிருக்கான், ஆள் எங்கே போட்டாலும் ரொம்ப ஸ்மார்ட்டாக வேலை செய்கிறான். கட்ட கட்ட கடன்னு செய்வான் போல இருக்கு. ஆள் செஞ்ச கொடுத்த வேலையெல்லாம் தரவாக செஞ்சு முடிப்பான் போல இருக்கு. எங்கே போனாலும் அவன் நம்பர் ஒன் ஆயிடுறான். ஜெயிலில் போனால் அவன் நம்பர் ஒன் ஆள். போத்திபார் வீட்டில் இருந்தால் அங்கே அவன் அவன் தான் பெரிய ஆள், வீட்டுக்கே ஓனர் மாதிரி அவன், எல்லாம் அவன் கையில் கொடுக்கப்படுகிறது. அதே மாதிரி தான் தேசத்துக்கே அதிபதியாக ஆகிவிட்டான். ஏன் அது அப்படின்னா, அது கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும், ஆனால் அதுக்கு பின்னால் இருக்கிற காரியத்தை புரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன் எப்படி அப்படி இருந்தான்னு சொன்னால், நான் சொல்லுகிறேன், கண்ட சூழ்நிலையில் ஜெயிலில் இருக்கிறோமே அப்படின்னு அதை பார்த்துக்கிட்டு இல்லை, குழியில் கிடக்கிறோமே அப்படின்னு அதை பார்த்துக்கிட்டு இல்லை, என்னை தப்பாக சொல்லிட்டாங்களே, என்னை தப்பாக குற்றம் சாட்டிட்டாங்களே, என்னை இப்படி பண்ணிட்டாங்களே, அப்படி பண்ணிட்டாங்களே, அவர் இப்படி பண்ணிட்டாரே, இந்தம்மா அப்படி பண்ணிடுச்சே அப்படி நினச்சிக்கிட்டு இல்லை. நெகட்டிவாக தன்னுடைய நேரத்தை செலவழிக்காமல் என்ன பண்ணுறான், கர்த்தர் என்ன சொல்லி இருக்கிறார், கர்த்தர் எனக்கு என்ன காட்சியை காண்பித்திருக்கிறார், அதையே பார்த்து கொண்டிருக்கிறான். அதையே பார்த்துட்டு இருக்கிறதுனால அதே அவனுக்கு டெய்லி மோட்டிவேஷனாக இருக்குது. டெய்லி அதையே பார்த்துட்டு இருந்து அதன்படியே நடக்கிறான். ஆகவே தான் தேசத்துக்கே அதிபதியாக மாறினான். சூழ்நிலை எல்லாம் ஆப்போசிட்டாக இருக்குது, எல்லாம் வந்து அடிபடுகிற மாதிரி காட்சி. ஆனால் இவன் தான் எல்லாருக்கும் அடிபடிஞ்சிட்டு இருந்தான் ரொம்ப நாள். இவன் தான் அடிமையாக இருக்கிறான், இவன் தான் ஜெயிலில் கிடக்கிறான். எத்தனையோ பேர் சொல்லியிருப்பாங்க, என்னையா பெரிய தரிசனன்ற, என்ன பெரிய தரிசனம் கடவுள் காமிச்சாருங்கிற, ஆனால் கடைசியில் பார்த்தா நடக்கிறதெல்லாம் எப்படி நடக்குது? கிடையாது. அவனுக்கு இதெல்லாம் பார்க்கறதெல்லாம் பொய். கர்த்தர் காண்பித்தது மட்டும்தான் மெய். கர்த்தர் ஒருவர் தான் பொய்யுரையாத தேவன். மீதி எல்லாம் நடக்கிறதே பொய், எல்லாமே பொய். கர்த்தர் சொன்னதுதான் உண்மை என்று சொல்லி அதையே பார்த்து கொண்டிருக்கிறான் பாருங்க. அதுதான் அவனை டெய்லி மோட்டிவேட் பண்ணுகிறேன். ஏன் அதை சொல்றேன்னு சொன்னா, அநேகருக்கு பிரச்சனைகள் இருக்கிறது. இந்த பிரச்சனையின் மத்தியில் விசுவாசத்தில் எப்படி வாழ்வது? நாம் என்ன பண்ணிடுறோம், பிரச்சனை மேலே கவனத்தை செலுத்துகிறோம். அதனால தான் எந்திரிக்க முடியல காலையில், அதனால தான் வேலையை செய்ய முடியல, அதனால தான் அந்த செய்கிற வேலையில் சிறந்தவர்களாக விளங்க முடியல. ஏன்னா தலை பாரம் போட்டு அமுக்குது நம்மளை, அப்படியே எல்லா பாரங்களும் போட்டு நம்மளை அமுக்கி கொண்டிருக்கிறது. ஏன்னா கவனமெல்லாம் அதன் பேரில் இருக்கிறது. பாரத்தோடு போகிறோம் வேலைக்கு, பாரத்தோடு வர்றோம், அப்புறம் சாயந்தரம் கோயிலுக்கு பாரத்தோடு போகிறோம் ப்ரேயர் மீட்டிங்க்கு, அப்புறம் பாரத்தோட வர்றோம். இந்த பாரத்தை என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இந்த பாரத்துக்காக ஊரே ஜெபம் பண்ணிட்டு இருக்குது. இருந்தாலும் இந்த பாரம் போக மாட்டேங்குது. ஒன்றும் இல்லை, எப்போ போவோம்? உங்கள் கண்ணை அதுலேருந்து எடுத்து போட்டு கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார் என்பதில் கண்ணை வைக்கும் போது தான் அந்த பாரம் நீங்கும். இதை கண்ணுக்கு முன்னால் இருக்கிற காட்சியை எடுத்து போட்டு கர்த்தர் என்ன சொல்லியிருக்கிறார் அதை காணுங்கள். சுகவீனமாக இருக்கிறவர்கள் சுகமாய் இருக்கிறதாய் காணுங்கள். எழுந்து நடக்கிறதை காணுங்கள். நன்றாய் வாழ்கிறதை காணுங்கள். குறைவுபட்டிருக்கிறவர்கள், வாழ்க்கையில தாழ்ச்சி அடைந்திருக்கிறவர்கள், ஒன்றுமில்லாமல் இருக்கிறவர்கள், வேலை இல்லாமல் இருக்கிறவர்கள் நல்ல வேலை செய்கிறதை காணுங்கள், சம்பாதிக்கிறதை காணுங்கள், நல்ல குடும்பத்தை உடையவர்களாக இருக்கிறதை காணுங்கள், நல்ல வளமான ஒரு வாழ்க்கை உங்களுக்கு உண்டாயிருக்கிறதை கண்கொள்ளா காட்சியாக கண்டு கொண்டே இருங்கள். ஏனென்றால் கர்த்தருடைய வார்த்தை அதைத்தான் போதிக்கிறது. அதுதான் கர்த்தருடைய சித்தம். அதை பார்த்து கொண்டிருங்கள். உங்களுடைய தேவன் எப்படி உங்களுக்கு மேய்ப்பராய் இருக்கிறார், உங்களை எப்படி நடத்துகிறார், உங்களை எப்படி நல்ல நன்மையினால் நிரப்புகிறார், உங்களுக்கு எப்படி வெற்றியை தருகிறார், ஜெயத்தை தருகிறார் என்பதை பார்த்து கொண்டே இருங்கள். அப்ப சூழ்நிலை என்ன பண்றது? சூழ்நிலை கவனிக்காதீங்க. எதை கவனித்துக் கொண்டிருங்கள்? அதை பெருசாக எண்ணிக்கொண்டிருங்கள். யாருமே பாருங்க, ஆபிரகாமும் அப்படிதான், யோசேப்பு அப்படிதான், எல்லாருமே அப்படிதான். சூழ்நிலையை பார்க்கல. ஈசாக்கு அப்படிதான். பஞ்சம் தேசமெல்லாம் அவன் விதைக்கிறான். என்ன மோட்டிவேஷன் விதைக்கிறதுக்கு? நூறத்தனியாக அறுத்தான் இருக்குது. கர்த்தர் சொல்லிட்டாரு. ஆனால் ஊரில் பஞ்சன்றதை பற்றி எனக்கு கவலை இல்லை. கடவுள் சொன்னார், நான் விதைக்கிறேன், நான் அறுக்கிறேன், அவ்வளோதான். எல்லாரும் தரித்திரத்தில் போயிட்டு இருக்கிறாங்க, இவன் வந்து ப்ளஸ்ஸுக்கு போகிறான். இவன் பணம் இன்னும் பெரிய பணக்காரனாக மாறுகிறான். அப்போ கண்கள் எது மேலே இருக்கணும்? கர்த்தருடைய வார்த்தையின் பேரில் இருக்கணும். அதனால தான் சொல்லி விசுவாசம் கேள்வினால் வரும், கேள்வி தேவனுடைய வார்த்தையினால் வரும் என்று சொல்லி. ஏன்னா இது என்ன? இது கர்த்தர் நமக்கு ஏற்படுத்தினவைகளை இங்கே எழுதி வைத்திருக்கிறது. ஒரு பத்திரம் மாதிரி, இது இது ஒரு பெரிய உயில் மாதிரி, இது வந்து ஒரு பெரிய அதிகாரப்பூர்வமான ஒரு டாக்குமெண்ட். சிலுவையில் மரித்து கல்வாரி சிலுவையின் மூலமாக நமக்கு சம்பாதித்து வைத்திருக்கிற அத்தனை காரியங்களையும் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு என்ன உரிமை இருக்குது, நமக்கு என்ன இருக்குதுன்று இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அதுதான் இங்கே இருக்கிறது. இதை எடுத்துக்கொண்டு இதை பெருசாக நினைக்கணுமே ஒழிய இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலைகளை நாம் பெருசாக நினைக்கக்கூடாது.